பன்னாட்டு மாவட்டம் மண்டலம் உள்ள பிரைம் சங்கம் மற்றும் விஸ்வா சித்த மருத்துவம் இணைந்து என்னாவூர் பாரத் நகரில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் பாடசாலையில் லயன்ஸ் உலக சேவை தின மாவட்ட தலைவர் லயன் முனைவர் பி வி சுப்பிரமணிய தலைமையில் அவரது தாயார் தெய்வ திரு திருமதி பி வி தீனம்மாள் வீராசாமி அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அனைத்து விதமான எலும்பு முறிவுகளுக்கும் சிறப்பு சிகிச்சை மற்றும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு பனைவர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவர் எர்னாவூர் நாராயணன் எம் டி சேகர் கண்ணன் ஜெஸ்டின் பாரத் நகர் செயலாளர் கிருஷ்ணன் பொருளாளர் லயன் ராபின் லயன்ஸ் மாவட்ட தலைவர்கள் லயன் எஸ் டி சங்கர் லயன் உதயகுமார் லயன் சந்தோஷ் லயன் முத்துசாமி லயன் ராஜசிம்மன் மண்டல தூதுவர் லயன் ஜே பாலமுருகன் லயன் எஸ் பி முருகன் லயன் கோபி திருவொற்றியூர் பி வி எஸ் பிரைம் சங்க தலைவர் லயன் அம்ஜித் கான் செயலாளர் கிருஷ்ணசந்தர் பொருளாளர் முகமது யூசுப் லயன் வெங்கடேஸ்வரலு லயன் முருகன் மருத்துவர் கே ராஜேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர் இந்த மருத்துவ முகாமில் எர்ணாவூர் பாரத் நகர் மக்கள் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் வசிக்கும் ஏழை எளிய பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு பயனடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது